அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா பெருங்குடல் அல்லது குடல் பகுதிகளில் எங்கேயாச்சும் வந்து வாயு வந்து சேர்ந்து நிக்கிறது தான் வந்து காரணம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு ஏப்பம் வந்து வந்துகிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் ஏப்பம் வரும். ஆயில் பலகாரம் சாப்பிட்டாலும் ஏப்பம் வரும், நார்மல் ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கும் அந்த வாயு தான் காரணம். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா செரிமானம் சீரா நடக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வாயு தான். வாயு அப்படின்றது வகுத்துல மட்டும் கிடையாது, உங்க உடல்ல பத்து விதமான வாயுக்கள் வந்து செயல்படுது. இது எல்லாம் தச வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தச வாயுக்கள்ல ஒண்ணு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெரிஞ்சதா இருக்கும், பிராணவாயு அப்படின்றது. சோ இது போக இன்னும் ஒன்பது வாயுக்கள், மொத்தம் பத்து வாயுக்கள் வந்து உடம்புல வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை, ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், கவுட், இந்த மாதிரி மூட்டு வலிகள் சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் இந்த காற்று தான் வந்து காரணமா இருக்குது. காற்றோட இன்னொரு பேர் தான் வந்து வாயு. அந்த வாயு தான் காரணமா இருக்குது. நிறைய பேத்துக்கு இந்த கழுத்து வலி இருக்கும். சிஸ்டம்ல யூஸ் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கழுத்தை வந்து மூவ் பண்ண முடியாது, கழுத்துல வந்து வலி இருக்கும். பைக் டிரைவிங் போறவங்க, அதிக தூரம் வந்து டிராவல் பண்றவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கழுத்து வலி இருக்கும். முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கும். எந்திரிக்கும் போது மூட்டுல வந்து டக் டக்குன்னு அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்து கேட்கும். அதுக்கு இந்த வாயு தான் காரணம். உடம்புல இருக்க ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய வலிகள், வாதத்தினால் வரக்கூடிய வலிகள், முடக்குவாதம், குதிங்கால் வாதம், மூட்டுவாதம், பக்கவாதம், வெரிகோஸ் வெயின், இதுக்கெல்லாம் காரணமா அமைகிறது இந்த வாயு தான். அப்போ நம்ம இந்த வாயுவை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து உங்களால விடுபட முடியும். சோ மூட்டு வலி இருந்தாலும் நீங்க இந்த வாயு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களுக்கு கழுத்து வலி இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். செரிமான கோளாறு, மலச்சிக்கல், வயிறு உப்புதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வாயு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி வாயுவை கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற முத்திரை தான் வாயு முத்திரை. இப்போ இந்த வாயு முத்திரை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு நம்ம இந்த கை விரல்களை யூஸ் பண்ணி தான் பண்ண போறோம். நான் ஆல்ரெடி வீடியோல சொன்ன மாதிரி இந்த ஐந்து விரல்களும் ஐந்து பஞ்சபூதங்களை குறிக்கும். நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, பூமி. சோ இந்த ஐந்து பஞ்சபூதங்கள்ல காற்று, அதாவது வாயினுடைய ஏற்ற இறக்கமே நம்மளுடைய வாத நோய்களுக்கும் வாயு தொல்லைக்கும் மிக முக்கிய காரணம். அப்போ இந்த வாயு என்ன பண்றோம் அப்படின்னா நெருப்பினுடைய கீழ்ப்பகுதியில், அதாவது கட்டை விரலோட கீழ்ப்பகுதியில இந்த கோட்டுக்கு நம்ம கொண்டு போயிடுறோம். கொண்டு போயிட்டு கட்டை விரல் மூலமா இதை நம்ம லைட்டா அழுத்தம் கொடுக்கறோம். மிச்சம் மூன்று விரல்களும் இப்படி இருக்கும். சோ இதோட பேர் தான் வந்து வாயு முத்திரை. இது எந்த நிலையில பண்ணணும் அப்படின்னா அமர்ந்த நிலையில பண்ணலாம், சுவாசனத்துல பண்ணலாம், பத்மாசனத்துல பண்ணலாம்.
பத்மாசனத்துல எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. அதனால சுவாசனத்துல எல்லாராலையும் ஈஸியா பண்ண முடியும். சோ அப்படி பண்ணலாம். ரெண்டு கைகளையும் யூஸ் பண்ணி நீங்க பண்ணணும். அமர்ந்த நிலையில பண்ணலாம். எப்படி உட்காரணும் அப்படின்னா, உட்காந்துட்டு உங்களுடைய மடியின் மேல் வந்து இந்த கைகளை வந்து வைக்கணும். வச்சுட்டு மூன்று விரல்களும் தரையை நோக்கி இருக்கணும். உங்களுடைய உள்ளங்கை வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். சோ இப்படிதான் இந்த முத்திரை வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு நிமிஷம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து செஞ்சா முழு பலன்களை வந்து அடைய முடியும். சோ இன்றைய காலகட்டத்துல நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியல அப்படின்றவங்க பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷமா ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முழு பலன்களை அடையிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எல்லா முத்திரைகளுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யறது உங்களுக்கு முழு பலன்களை வந்து கிடைக்க வழிவகை செய்யும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா தூக்கம் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு அருமையான தூக்கம் வரும். உடல்ல வந்து ரத்த ஓட்டம் சீராகும், மன அமைதி வந்து கிடைக்கும். பக்கவாதத்துக்கு கூட எவ்வளவு பேர் வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சோ அப்படியெல்லாம் சரியாகாத வாதத்துக்கு கூட இந்த முத்திரை செய்வதனால சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த முத்திரை இது. ரத்த ஓட்டம் சீராக செயல்படுறதுக்கு மிகச்சிறந்த முத்திரை இது. வாதத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் சிறந்தது. ஏன் அப்படின்னா இதுல இப்படி நீங்க பிரஸ் பண்றது மூலமா வாத நாடி வந்து அழுத்தம் பெறும். அதனால அதிக காற்று உள்ள போறது வந்து தவிர்க்கப்படுது. இதுதான் வாயு முத்திரையோட சிறப்பம்சங்கள். இதில் உள்ள பிரச்சனைகள்ல நீங்க எதுலயாச்சும் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அவங்க வந்து வாயு முத்திரை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான முத்திரை. உங்க உடல் வலிகளையும் உடல் உபாதைகளையும் சரி செய்ய மிகச்சிறந்த முத்திரையா இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் உள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலுக்குள்ள இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நிலத்தடி நீரை காப்போம். அன்புடன் நெக்ஸ்ட் டே த்ரீ சிக்ஸ்டி.